Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடைகளில் கிடைக்கிற சுண்டல் masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் வந்து இங்கே ஒரு நூறு கிராம் கொண்டக்கடலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முந்தின நாள் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஊற வச்ச தண்ணியோடையே நம்ம வந்து குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றி இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு வந்து இந்த கொண்டக்கடலை வேகிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் நம்ம விட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கனால கொண்டக்கடலை வந்து சீக்கிரமே வெந்துடும். அதனால் நாலு விசிலோ அஞ்சு விசிலோ விட்டால் போதும். நம்ம ரோட்டு கடைகளில் வந்து பட்டாணியில் செய்வோம். நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக கருப்பு கொண்டக்கடலை இல்லை சுண்டல் சொல்லுவாங்க, இதில் வந்து நம்ம செய்யலாம். மூடி மூடிட்டு விசில் போட்டு விட்டுடலாங்க. இது விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சம் masala ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நம்ம தண்ணி சேர்த்தாமல் அரைக்க போகிறோம். ஏன்னா நம்ம தக்காளியில் இருக்கிற தண்ணியே வந்து சரியாக இருக்கும். மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பக்கம் நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயிலில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு லேசான அவலை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து எந்த அவல் வேணாலும் சேர்த்துக்கலாம். ரெட் அவல் இருந்து சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். இல்லை கெட்டியான அவல் கூட சேர்த்துக்கலாம். இந்த ஆயிலே வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த அவல் வந்து எதுக்குன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ அதே ஆயிலில் நம்ம அரைச்சிட்டு அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த masala வதங்கட்டும். இது கூட வந்து மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த masala வந்து ஓரளவு கொதித்து வரணும். இது அப்படியே சிம்மிலேயே வச்சுக்கலாம், கொதிக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு விசில் போய் கொண்டக்கடலை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொண்டக்கடலையை வச்சுட்டு தண்ணி மட்டும் கொஞ்சமாக வடித்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு வதங்கிட்டு இருக்கிற masala கூட இந்த தண்ணியவே நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த masala தண்ணி எல்லாமே வந்து ஓரளவு கொதி வரணும். வந்த பிறகு நம்ம இது கூட கொஞ்சம் masala சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கொதிச்சிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தா சரி. ஒரே டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் கரம் masala சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து நல்லா கொதித்து வரணும். வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொண்டக்கடலையை இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கொண்டக்கடலையை சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். நம்மளுக்கு சூப்பரான வண்டிக்கடை அல்லது ரோட்டு கடை சொல்லுவாங்க, சுண்டல் masala ரெடி. டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கொண்டக்கடலை சேர்த்துறதுனால அது நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியான ரெசிபி கூட சொல்லலாம். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இனி நம்ம பரிமாற வேண்டியதுதான். கொண்டக்கடலை வந்து வேண்டான்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். தட்டு வந்து சுத்தமாக காலி பண்ணி தான் நம்மக்கிட்ட கொண்டு வந்து காட்டுவாங்க. masala வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இனி ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சுட சுட பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக நறுக்குன கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை, நீங்கள் கார்ன் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம்.
கையில் தான் தெரியும். கையிருமா கையில்.
இல்லை கார்னுக்கு பதிலாக நீங்கள் மிக்சர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபஸ்ட்டு அவல் பொரித்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த அவல் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. Thank you.